தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் தனுசு ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். ராமச்சந்திர சூரியகுலத்தின் ராமன் அதெல்லாம் நீங்கள் தான் தனுசு. அப்படி ஒரு வில் விட்டிங்கன்னா அப்படி கரெக்டாக. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். ஐயோ, இந்த ஆள் சும்மா 8ஆம் இடத்துக்கு போனாலே அஷ்டம குரு. இதில் அவருக்கு 8ல் உச்சம் வீரபாண்டி அஷ்டம குரு மறைஞ்சா என்ன ஆகும்? வாழ்க்கையிலே மறையக்கூடாத ஒரு ஆள் யார்? குரு. குரு மறைஞ்சிட்டா இம்யூனிட்டி போயிட்ட மாதிரி. இந்த ஆர்பிசிங்கிற ஒரு தான் இம்யூனிட்டி. அந்த இம்யூனிட்டி எப்போ போகும்னா குரு மறைஞ்சிட்டா. 8ஆம் இடத்துக்கு குருவை நீங்கள் என்ன நினைச்சீங்க? ராசிநாதன் வேற. நீங்கள் எதுக்கு டிப்ரெஷனாக இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, ஆனால் டிப்ரெஷனாக இருப்பீங்க. சில நாட்கள் அப்படி தான் நண்பர்களே, நீங்கள் எடுத்து பாருங்கள். சில நாள் காலைல எந்திரிச்சதுலேருந்து அப்படி கேராகவே இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் தனுசு ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். ராமச்சந்திர சூரியகுலத்தின் ராமன் அதெல்லாம் நீங்கள் தான் தனுசு. அப்படி ஒரு வில் விட்டிங்கன்னா அப்படி கரெக்டாக போகும். இந்த மாதிரி எதையுமே டார்கெட் பேஸ்டாக ஒர்க் பண்ணுற ஆட்கள் நீங்கள் தான். ஒரு அம்பு தான், எதிராளி யாராக இருந்தாலும் முடிச்சு விட்டு வந்துடும். அந்த மாதிரி 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். ஐயோ, இந்த ஆள் சும்மா 8ஆம் இடத்துக்கு போனாலே அஷ்டம குரு. இதில் அவர் 8ல் உச்சம் வீரபாண்டி அஷ்டம குரு. இவர் என்ன செய்வார்? 8ஆம் இடத்து குரு பகவான் என்ன செய்வார்? என்ன செய்வாருங்கிறதெல்லாம் அப்புறம். இதனால் என்னென்ன பலன்கள் வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும், அல்லது கெட்டது நடக்கும்னு பார்க்கணும். 8ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது சொத்துக்கள் சேரப்போகிறது, சொத்து சேரப்போகிறது. 8ஆம் இடத்து குரு பகவானால் உங்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகமாகிறது. தனுசு ராசிக்கார பெண்கள், உங்கள் கணவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், ஐசியூவில் இருக்கார், கவலையப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். 8ஆம் இடத்து குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை மீட்டு தருவார். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி தருகிறார். வாழ்க்கையில வறுமைனா என்ன, கஷ்டம்னா என்னங்கிறத உங்களுக்கு புரிய வைப்பார். இதுல ஒரு நல்லது இருக்கு, ஒரு கெட்டது இருக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்த்துட்டார் ஆல்ரெடி, அதனால தான் நான் உங்களுக்கு ரொம்ப டீப்பாக சொல்லலை. வறுமைனா என்ன, அப்புறம் வறுமைன்னு சொல்றீங்களே குருஜி, வறுமைனா என்ன அப்படின்னா இது வரைக்கும் இவ்வளோ தண்ட செலவு பண்ணிட்டோமே அப்படிங்கிறத ஒரு கிரைசிஸ் டைம் வந்து அதில் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. தொழில் நல்லா தான் போயிட்டு இருந்தது, பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் அந்த பிஸ்னஸில் ஒரு லேக் வருது. அந்த லேக் வரும்போது யோசிக்கிறீங்க, நம்ம இதுக்கெல்லாம் செலவு பண்ண காசை மிச்சம் பிடிச்சிருந்தோம்னா நம்ம இந்த ட்ராப்பை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். இந்த ட்ராப் நமக்கு ஏன் வந்தது? இது நம்மளுடைய புவர் லீடர்ஷிப்பு, நம்ம வந்து இப்போ ஒழுங்காக கவனிக்கலை, நம்மளுடைய இந்த புவர் லீடர்ஷிப் தான் இதுக்கு காரணங்கிறத ரியலைஸ் பண்ணுற நேரம் இந்த நேரம்.
பணத்தையும் கொடுத்துட்றார், ரியலைஸும் பண்ண வைக்கிறார். 10 ரூபா பொருளுக்கு தான் நான் 100 ரூபா கொடுத்துட்டு இருந்திருக்கேன் போல இருக்கு, நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன் போன்றவைகள்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ 1 4 கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைந்தால் என்ன ஆகும்? முதல்ல குரு பகவான் மறைஞ்சா என்ன ஆகும்? வாழ்க்கையிலே மறையக்கூடாத ஒரு ஆள் யாரு? குரு. குரு மறைஞ்சிட்டா இம்யூனிட்டி போயிட்டு மாதிரி. இந்த ஆர்பிசிங்கிற ஒரு தான் இம்யூனிட்டி. அந்த இம்யூனிட்டி எப்போ போகும்னா குரு மறைஞ்சிட்டா போயிடும். அந்த குரு, ஏன்னா வாழ்க்கையிலே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுது வேதங்கள். மாதா பிதா குரு தெய்வம். இந்த குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கு முன்னாடி குரு தான். அது எந்த மதத்தை நீங்கள் சேர்ந்திருக்கலாம், எந்த சமுதாயத்தை நீங்கள் பின்பற்றலாம், யாரா வேணா இருங்க. உங்களுக்குரிய குரு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மோஸ்ட் பவர் தான் உங்கள் காடு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா அவர் தான் உங்களுக்கு இந்த உலகத்தில் பாருங்க, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, உங்கள் அப்பா யாருங்கிறத உங்கள் அம்மா தான் காட்டுறாங்க. உங்கள் அப்பா உங்களை வாழ்விக்க உயர்ந்த குரு இவர் தான் உங்கள் அப்பா தான் காட்டுறாரு. அதனால தான் மாதா பிதாக்கு அப்புறம் குரு. இந்த குரு என்ன பண்ணுறாராம், என்ன பண்ணுறார், இதை பாரு தெய்வம்னு சொல்லி காட்டுறார். இந்த குரு தான் தெய்வத்தை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அதனால தான் குருவுக்கு அவ்வளோ உயர்ந்த ஸ்தானம். அந்த குரு மறையும் பொழுது வாழ்க்கையில் ஒரு மனதில் இருக்கக்கூடிய, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம், வீட்டுக்குள்ளே ஒரு நறுமணம் இருக்கணும், அந்த வீட்டுக்குன்னு ஒரு வாசனை இருக்கணும். அந்த வீடு வந்து எப்படி இருக்கணும், ஒரு சாநித்தியம், தெய்வ சாநித்தியம் இருக்கிறதா இருக்கணும். நீங்கள் அங்கே போனால் ஃபீல் ஆகணும், இது நம்ம வாழ்கிற வீடு, இந்த இடத்துல தெய்வம் குடியிருக்கு அப்படின்னு நீங்கள் நம்பினாதான் அந்த வீடு ஒரு மரியாதைக்குரிய வீடு. அந்த சாநித்தியம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. அதே போலத்தான் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைந்தால், குரு மறைந்து விட்டால் வீட்டுக்குள்ள கலகம், பிரச்சனை, சண்டை, டிப்ரெஷனு. என்னடா இப்போ ஆயிடுச்சுன்னு இவ்வளோ பிஸியாக இருக்கீங்க? இல்லைனே அண்ணி ரொம்ப டென்ஷனாக இருக்கு. என்ன டென்ஷனாக இருக்கா? அது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நீங்கள் வந்து முன்ன மாதிரி இருக்கிறது இல்லைன்னு இப்போ வருத்தப்படுறேன். என்ன முன்ன மாதிரி இருக்கிறது இல்லை அதானே தெரியலனே. எல்லாமே இப்படி சும்மாவே டென்ஷனாக இருக்குது, சும்மாவே சண்டை போடுறது. எட்டாம் இடத்து குருவை நீங்கள் என்ன நினைச்சீங்க? ராசிநாதன் வேற. நீங்கள் எதுக்கு டிப்ரெஷனாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது, ஆனால் டிப்ரெஷனாக இருப்பீங்க. சில நாட்கள் அப்படி தான் நண்பர்களே, நீங்கள் எடுத்து பாருங்கள். சில நாள் காலைல எந்திரிச்சதுலேருந்து அப்படி கேராகவே இருக்கும், என்ன காரணம்னே தெரியாது. ஆனால் அன்றைக்கி ஃபுல் டேவுமே எது மேலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் போகாது, எதை செய்யணுன்னே தோணாது. ஏனென்றால் அதுதான் வந்து உங்களுடைய ராசிநாதன் மறைவுங்கிற அர்த்தம். அப்போது எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்திருந்தால் என்ன ஆகும்னா, குரு 8ல் மறையும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே வயிறு, கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சேரும். இதுதான் ப்ராப்ளம். வயிறு, கிட்னி, லிவர், இதில் தான் பிரச்சனை வரும். ஆக யாராவது தீர்த்தவாரி பழக்கம் இருந்தால் தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க, கீழே போட்டு உடச்சிருங்க, தயவுசெய்து தொடாதீங்க. வாழ்க்கையின் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு நீங்கள் சென்றாலும், எவ்வளோ பெரிய உயரத்திற்கு நீங்கள் சென்றாலும் இந்த பழக்கம் ஒன்று இருந்தால் போதும், நீங்கள் வாழ்க்கையை இழந்து எல்லாத்தையும் விட்டுருவீங்க. அவ்வளோதான் போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
தெய்வம் நின்று கொள்ளும் சொல்றாரு பாருங்க படத்துல, என்ன படம், கூலி படத்துல சொல்றாரு பாருங்க தலைவர், என்ன சொல்றார்? தெய்வம் நின்று கொள்ளும், மது தினமும் கொள்ளும், மது தினமும் கொள்ளும். மதுவை போல ஒரு, அதனால தான் அதை குடின்னு சொல்கிறோம் நம்ம. டீயை வந்து நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, குடி குடியை கெடுக்கும்னு நம்ம ஏன் சொல்கிறோன்னா அதனால தான். ஸோ அப்போது இதெல்லாம் தான் விஷயம். இந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் போது லிவர், கிட்னி போன்றவை ஃபெயிலியர் ஆகும். அப்போ லிவர், கிட்னி போன்ற பிரச்சனைகளோட ஜாக்கிரதையாக இருங்க. 8ஆம் இடத்துல குரு உச்சமாகும் போது நான் தான் சொன்னேன், சொத்துக்கள் வாங்குவீங்க. அதே நேரத்தில் 8ஆம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட குரு, 8ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது அயன சயன ஸ்தானம். தம்பதிகளுக்குள்ள இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாயிடும். அதே மாதிரி 12ஆம் இடம் என்பது உங்களுடைய இறை, ஊழ்வினை, பூர்வ ஜென்மம் இதெல்லாம். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயம். சில பேர் துறவரம் மேற்கொள்கிறவங்க, ஆன்மீக வழிகளில் செல்றவங்க, சித்தர்கள் வழியில் செல்றவங்க, நீங்கள் யாராக வேணா இருங்க, அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். அதே நேரத்தில் குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பதால் படிப்பு நல்லா படிக்க போறீங்க. 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 2ஆம் இடம் என்பது உங்களுடைய மகிழ்ச்சி, குடும்பம், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குடும்ப ஒற்றுமையெல்லாம் நல்லா பண்ண போகிறார். இனிமேல் வாழ்க்கையில் அடுத்த லெவல் போக போகிறீங்க. 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து விட்டால் என்ன ஆகும்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் வரும். ஆனால் உங்கள் மனசு மட்டும் டிப்ரெஸ்டாகவே இருக்கும். ஏன்னா ராசிநாதன் மறைந்திருக்கிறார். உடல் வலு, தேக பலம் குறைஞ்ச மாதிரியே இருக்கும். 4 குடைவனும் மறைந்திருக்கிறார். இதுதான் ஆபத்தான விஷயம் நண்பர்களே. இன்றைய தினத்திலே ஒரு வேலைக்கு போகிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையை தக்க வச்சுக்கிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில் ப்ரமோஷன் வாங்குறது அடுத்த சாமர்த்தியம். உங்கள் ப்ரமோஷனை நீங்கள் தான் வாங்கணும். உங்கள் ப்ரமோஷனை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. We are not தியாகிஸ். நம்மளுடைய வேலை பார்க்க வந்து சம்பாதிக்க, அந்த வேலையை மட்டும் பாருங்கள். 4ஆம் இடத்துல குரு பகவான் 4 பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது, தந்துருவார். ஆனால் அதில் உஷாராக இருங்க. ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு ஒருத்தரை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. நம்ம பாஸ் தானே, நம்ம பேரை போடாமல் போயிடுவாரா, அந்த நம்பிக்கையெல்லாம் வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் பேர் ஒருத்தரை ரீசெக் பண்ணிக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.